அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான 5 சூறாக்களை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த 5 சூறாக்களையும் உங்களின் வாழ்வில் நீங்கள் பின்பற்றினீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த உலகத்திலே நீங்கள் எந்த விதமான சோதனைகளும் ஏற்படாமல், எந்த விதமான பிரச்சனைகளுக்குள் மாட்டிக்கொள்ளாமல், நீங்கள் நாடியபடி, நீங்கள் நினைத்தபடி அல்லாஹ் தாலா வாழ வைக்கின்றான். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த 5 சூறாக்கள் என்னவென்றால், முதலில் சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹா என்ற ஒரு சூறாவிற்கு அல்லாஹ் பல சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். இருந்தாலும் ஆகச்சிறந்த ஒரு சிறப்பு என்னவென்றால், நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா நோய்களையும், நமக்கு ஏற்பட்டுள்ள எல்லா நோய்களையும் அல்லாஹு தாலா நீக்கி ஆஃபியத்தான வாழ்க்கையை தந்து விடுகிறான். நமக்கு என்ன நோய் இருந்தாலும் அந்த நோயையும் அல்லாஹ் நீக்கி விடுகிறான். என்ன நோய் வருவதாக இருந்தாலும் அந்த நோயையும் வரவிடாமல் தடுத்து விடுகிறான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூறா. இரண்டாவது, நாம் எவ்வளவு மிகப்பெரிய செல்வந்தனாக ஆனாலும் சரி, நாம் என்ன தொழில் தொடங்கினாலும் சரி, என்ன செயல் செய்தாலும் சரி, பிறருடைய கண் திருஷ்டியை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறான். பிறர் வந்து கண் திருஷ்டி, பிறர் வந்து பார்த்தாங்க, பிறர் வந்து கண் திருஷ்டி நம்ம மேலே படுது அப்படின்னா அந்த படக்கூடிய அந்த கண் திருஷ்டி அல்லாஹ் தஆலா தடுத்து விடுகிறான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய மிக முக்கியமான முதல் சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. இரண்டாவது சூரத்துல் பகரா. இந்த சூரத்துல் பகராவை நாம் ஓதி வந்தோம் என்றால் நம்மினுடைய வீட்டில் ஷைத்தான் இருக்க மாட்டான். ஷைத்தான் இருக்க மாட்டான். ஷைத்தான் இருக்க மாட்டான் என்றால் நம்மின் வீட்டில் எந்த சோதனையும் இருக்காது, எந்த கஷ்டமும் இருக்காது. நாம் என்ன தொழில் தொடங்கினாலும், என்ன செயல் செய்தாலும் அந்த செயலில் வெற்றிகள் குவியும். ஷைத்தான் இருந்தான் அப்படின்னா தான் வெற்றிகள் எதுவும் வராது. நம்ம என்ன செயலை தொட்டாலும் அது வந்து கஷ்டத்தில் போய் முடியும். ஆக இந்த பக்ராவுடைய சூறாவை ஓதினோம் என்றால் நம்மினுடைய வீட்டிலும் ஷைத்தான் போகிடு விடுகிறான், நம்மை விட்டும் ஷைத்தான் தூரப்படுத்த விடுகிறான். இப்படிப்பட்ட அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய சூரா இந்த சூரத்துல் பக்ரா. மூன்றாவது சூரத்து ஆல இம்ரான். இந்த சூரத்தே ஆல இம்ரான் கொடுக்கக்கூடிய பலன் என்னவென்றால் நம்மினுடைய கடனை நீக்கி விடுகின்றது. எவ்வளவு மலையளவு கடன் வாங்கி வைத்திருந்தாலும் அல்லாஹ் நமக்கு தெரியாமலேயே நம்மினுடைய கடனை அடைத்து விடுகிறான்.
இன்னும் நமக்கு வரக்கூடிய ஆபத்தான காரியங்கள், நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தான காரியங்கள் அப்படின்னு சொன்னால் விபத்து, இது போன்ற ஆக்சிடென்ட், இது போன்ற விஷயங்களை அல்லாஹ் தஆலா தடுத்து வைத்து விடுகிறான். நான்காவதாக நாம் பார்க்கக்கூடிய சூரா சூரத்தே மாஇதா. இந்த சூரத்தே மாஇதாவை ஓதி வந்தோம் என்றால் ஏழ்மை என்பதே நாம் மரணிக்கும் வரை நமக்கு வராது, நமக்கும் வராது, நம்மளுடைய குடும்பத்தார்கள் யாருக்கும் வராது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூரா. இன்னும் நீங்கள் கடை வைத்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்கினாலும் சரி, ஏதாவது வியாபாரம் செய்தாலும் சரி, அந்த வியாபாரத்தில் லாபம், வெற்றிகள் குவிந்து கொண்டே இருக்கும். தன்னுடைய கணவர், தன்னுடைய சகோதரர், தன்னுடைய தந்தை, யார் என்ன கடைகள் வச்சாலும் சரி, என்ன வியாபாரம் செய்தாலும் சரி, என்ன தொழிலை தொடங்கினாலும் சரி, நீங்கள் ஓதுவதின் காரணமாக அந்த தொழிலில் அவர்களுக்கு வெற்றி ஏற்படுகின்றது. ஐந்தாவது சூரா சூரா யூசுப். சூரா யூசுஃபை யார் ஒருவர் ஓதி வருவாரோ அவருடைய மனைவியோ அல்லது கணவனோ பிரியமாக இருப்பார்கள். இன்னும் நல்ல சாலிஹான அறிவுள்ள அழகான குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். இன்னும் இழந்ததை அல்லாஹு தாலா பெற்று தருகிறான். அப்படிப்பட்ட பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான சூரா இந்த சூரா யூசுப். ஆக கண்ணியமானவர்களே, இந்த 5 சூறாக்களையும் நம்மினுடைய வாழ்வில் ஓதி நம்மினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.